ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவங்களில் பெரியவா தொடர்பான பல நிகழ்வுகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். பெரியவா சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படிங்கிறது ஒவ்வொன்றுமே நமக்கெல்லாம் ஏதோ ஒரு பாடம், ஒரு நீதி, ஒரு மெசேஜ் எல்லாமே நமக்கு சொல்லக்கூடியது. இன்றைக்கும் நடமாடும் தெய்வமாக இருந்து கொண்டு தனது பக்தர்களை, தன்னை அண்டியவர்களை மகாபெரிவா வழி நடத்துகிறார் அப்படின்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் அது உண்மை. அந்த அளவுக்கு பக்தி நமக்கு இருந்தது அப்படின்னா இந்த மகானுடைய அனுகிரகம் நமக்கு எல்லா நேரத்திலும் இருக்கும். அப்படி பெரியவாரோட அனுகிரகத்திற்கு ஆளான ஒரு பக்தரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இவர் பேர் ராமானுஜர்னு பேர், ராமானுஜம்னு பேர். இவர் வந்து காஞ்சிபுரத்தில் இருந்தார். இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர், ஒரு நல்ல பெரிய பொசிஷனில் இருந்தார். காஞ்சிபுரத்தை பார்த்தோம் அப்படின்னா சின்ன காஞ்சிபுரம், பெரிய காஞ்சிபுரம்னு சொல்லுவோம். வரதராஜ பெருமாள் கோவில் இருக்கிற இடம் சின்ன காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லுவாள். காமாட்சி கோவில், ஏகாம்பரநாதர் கோவில், காஞ்சி ஸ்ரீமடம், இந்த இடத்த பெரிய காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லுவாள். காஞ்சிபுரத்தில் கோவில்கள் ஃபேமஸ், எக்கச்சக்கமான கோவில்கள். மகாபெரிவாளே சொல்லியிருக்கார், காஞ்சிபுரத்தில் நூற்றி எட்டு சிவாலயம் இருக்குன்னு. அந்த சிவாலயத்தினுடைய பெயர்களை கூட லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கார். அந்த அளவுக்கு காஞ்சிபுரம் கஷேத்திரம் ரொம்ப விசேஷம். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த சம்பவம் நடந்த வருஷம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ரெண்டு. மகாபெரிவா சித்தியானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி நாலு. மகாபெரிவாளுக்கு தொண்ணூற்றி எட்டு வயசு இருக்கிற போது நடந்த சம்பவம்.
காஞ்சிபுரத்தில் இவ்வளவு கோவில்கள் இருக்கிறதுனால உற்சவங்களுக்கும் பஞ்சம் இல்லை, நிறைய உற்சவங்கள் நடக்கும். அதுவும் வரதராஜ பெருமாள் கோவில், ஒரு பெருமாள் கோவில்னு பார்த்தல் அப்படின்னா எக்கச்சக்கமான திருவிழா. அதில் காஞ்சிபுரத்தில் எது ரொம்ப விசேஷம் அப்படின்னா கருட சேர்வை ரொம்ப விசேஷம். பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா கருட சேர்வை ரொம்ப விசேஷமாக இருக்கும். கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கருட சேர்வை உற்சவத்தில் கும்பகோணம் பெரிய தெருவில் அத்தனை பெருமாள் வருவா. எல்லாம் ரொம்ப பார்க்கறதுக்கே காண கண்கோடி வேண்டும்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல் இருக்கும். காஞ்சிபுரத்தில் கருட சேர்வை ரொம்ப விசேஷம். அந்த கருட சேர்வை உற்சவம் நடக்கிறது. அந்த கருட சேர்வை உற்சவத்தில் மூன்று மடங்களுக்கு வரதராஜ பெருமாள் கோவில் சார்பாக மரியாதை செலுத்தப்படும். மூணு மடங்களுக்கு, வானமாமலை மடத்துக்கு, அகோபில மடத்துக்கு, காஞ்சி மடத்துக்கு. அதாவது இந்த சம்பவம் நடக்கிற போது அந்த கருட சேர்வ உற்சவத்தின் காரணமாக வரதராஜ பெருமாள் புறப்படுகிற போது அந்த பெருமாள் ஒரு நாள் வந்து காஞ்சி மடத்து வரைக்கும் வருவார். அதாவது பெரிய காஞ்சிபுரத்தில் இருக்கிற காஞ்சி சங்கர் மடத்து வாசல் வரைக்கும் வருவார். இந்த வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட பெருமாள் இருப்பார், வரதராஜ பெருமாள் இருப்பார். அப்போ காஞ்சி மடத்துக்கு மரியாதை செலுத்தப்படும். முடித்த பிறகு அந்த பெருமாள் அப்படியே வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிடுவார், சின்ன காஞ்சிபுரத்துக்கு போயிடுவார். இது ரொம்ப விசேஷமாக நடக்கிற வைபவம். அன்னைக்கு பார்த்தல் எப்படின்னா வரதராஜ பெருமாள் புறப்பட்டு, உற்சவர் புறப்பட்டு மடத்துக்கு எய்த்தாவில் கங்கை கொண்டான் மண்டபம் பக்கத்தில் இந்த பெரிய பெருமாள் வந்து வரதராஜ பெருமாள் காத்துட்டுருக்கார். இந்த தாங்கு கட்டையெல்லாம் போட்டு பெருமாள் நிற்க வச்சுட்டார். இங்கே இருக்கிற பக்தாள்லாம் வந்து பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு இருக்கார். அதாவது பெரிய காஞ்சிபுரத்தில் இருக்கிற பக்தர்கள்லாம் பெருமாள் நம்ம இடத்துக்கே வந்துட்டாருன்னு இந்த பெருமாளை தேடி போய் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு இருக்கார். மடத்துக்குள்ள பெரியவா இருக்கார், பெரியவா இருக்கார். பெரியவாட்ட சொல்லிருக்கார், போய் விஷயத்தை சொல்லிருக்கார். பெரியவா வரதராஜ பெருமாள் வாசலில் வந்துட்டார், பெருமாள் வாசலில் இருக்கார் அப்படிங்கிற. தொண்ணூத்தெட்டு வயசு பெரியவாளுக்கு. பாருங்க எந்த அளவுக்கு ஒரு தள்ளாமை, அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பெரியவா அந்த வயசில் எப்படி இருந்தா அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம்.
பெரியவாளுக்கு ஆச்சாரம் அனுஷ்டானம்லாம் ரொம்ப முக்கியம், மகான்களுக்கு ரொம்ப முக்கியம். அது பெரியவா இருக்கான்னா பெரியவா கிட்டக்க நம்ம போகக்கூடாது, கொஞ்சம் தள்ளி தான் உட்காரணும். தப்பி தவறி நம்ம கையோ நம்ம வஸ்திரமோ பெரியவா மேலே பட்டு கொடுத்தோன்னா அதெல்லாம் தோஷம். அதெல்லாம் ஏன்னா அவரவர்கள் கடைப்பிடிக்கிற அதுக்கெல்லாம் நம்ம மரியாதை கொடுக்கணும். பெரியவா கிட்டலாம் சட்டுன்னு போகிறதுக்கு போகக்கூடாது, கிட்டக்க நெருங்கக்கூடாது. இவ கிட்டக்க போகலாமே இல்லை, ஒரு டிஸ்டன்ஸில் தான் இருக்கணும். பெரியவா என்ன பண்ணுற, யாரான தன்னை கூட்டிகிட்டு போனால் தன்னோட ஆச்சாரத்திற்கு ஏதான பங்கம் வந்துடுமோன்னு சொல்லிட்டு மெல்ல தனது ஆசனத்தில் இருந்து பெரியவாளை எழுந்து தண்டத்தை எடுத்துட்டு வெளியில் வர, கொஞ்சம் தடுமாறி வெளியில் வர, இந்த பெருமாளை பார்க்கலான்னு சொல்லிட்டு வர. சிப்பந்திகள் யாரும் இல்லை, யாரும் இல்லை. பெரியவாளே வந்துட்டார். பெரியவாளை வந்து வாசலில் வந்தோடனே அப்போ மடத்தில் வந்து ஒரு மரப்பு, ஒரு தட்டி ஒன்று வச்சுருக்கா. ஒன்று கீர்த்து கீர்த்து சொல்லுவோம் இல்லையா, தென்னங்கீர்த்தினால ஒரு தடுப்பு ஒன்று வச்சுருக்கா. பெருமாள் கிட்ட போயாச்சு அப்படின்னா யாரானு நம்ம மேலே இடிச்சுடுவா பட்டுடுவா அப்படிங்கிறதுக்காக இந்த மறைப்பு இருக்குது பற்றில, கீர்த்து சொன்ன இல்லையா, கீர்த்து கொட்டகை மாதிரி ஒரு தடுப்பு வச்சுருக்கான்னு சொன்ன இல்லையா, அந்த தடுப்புக்குள்ளே வந்து நின்று அந்த ஓலை கீற்றுகளை மெல்ல விளக்கிட்டு பெரியவ கண்ணாடி போட்டிருக்க, இந்த கண்ணாடி வழியாக பெருமாளை ரொம்ப கஷ்டப்பட்டு பார்க்கிறேன். இதன் தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.